ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி முதல் பத்து, நான்காம் திருமொழி, நான்காவது பாசுரம். சந்திரனை கூப்பிடுதல், அம்புலி பருவம். சக்கர கையன் தடங்கையால் மலர தடங்கண்ணால் மலர விழித்து ஒக்கலை மேலிருந்து உன்னையே சுட்டி காட்டும் காண் தக்கது அருதியேல் சந்திரா சலம் செய்யாதே மக்கட் பெறாத மலடன் அல்லையேல் வா கண்டாய். சக்கரக்கையன் தடங்கண்ணால் மலர விழித்து ஒக்கலை மேலிருந்து உன்னையே சுட்டி காட்டும் காண் தக்கது அருதியேல் சந்திரா சலம் செய்யாதே மக்கட் பெறாத மலடன் அல்லையேல் வா கண்டாய். சக்கரக்கையன் சக்கராயுதத்தை கையில் வைத்து கொண்டிருக்கும் என் கண்ணன் சக்கரக்கையன். ஒக்கலை மேலிருந்து, ரெண்டாவது வரியில் இருக்க ஒக்கலை, ஒக்கலைனா என்னுடைய இடுப்பில் மேல் அமர்ந்து, ஒக்கலைனா இடுப்பு, என்ன சேர்த்துக்கணும் நாம், என் ஒக்கலை மேலிருந்து என்னுடைய இடுப்பில் மேல் அமர்ந்து தடங்கண்ணால் மலர விழித்து, கண்கள் பெருசு, அதை இன்னும் பெருசாக்கிட்டு உன்னை பார்க்குறான். தடங்கண்ணால் மலர விழித்து, ஏற்கனவே பெருசாக இருக்கிற கண்களை இன்னும் மலரும்படியாக விழித்து உன்னையே சுட்டி காட்டும் கான். சந்திரனே உன்னை தான் காட்டுறான் அவன். புரிஞ்ச இதுவரையிலும் ஆகிடுத்து ஒன்று. அதாவது சக்கராயுதத்தை உடைய கண்ணன் என்னுடைய இடுப்பிலிருந்து உன்னை கண்களை பெரிதாக்கி கொண்டு பார்த்து சுட்டியும் காட்டுகின்றான். தக்கது அருதியே, என்ன செய்யணும், இது செஞ்சால் சரியாக இருக்கும். தக்கது அருதியேர், உனக்கு தகுதியானவற்றை நீ அறிவாயாகில், என்ன செஞ்சால் சரியாக இருக்கும் அப்படின்னு நீ தெரிஞ்சுண்டா. சந்திரா, சந்திரனே, மக்கட் பெறாத மலடன் அல்லையே, குழந்தைகள் பெறாத மலடன் அல்லை, நீ மலடன் இல்லாமல் இருந்தால், அதான் அர்த்தம். மக்கட்பெறாத மலடன், நீ உனக்கு மக்கட்செல்வம் இல்லை அப்படின்னு இல்லாமல் இருந்தால் சலம் செய்யாதே, சலம் செய்யாதே வஞ்சிக்காதே, இந்த குழந்தையை ஏமாத்தாத, அதான் அர்த்தம். சலம் செய்யாதே வா கண்டாய், வந்து நில் என் முன்னால், வந்து நில்கிறாய் அப்படி என் முன்னால் வந்து நில், குழந்தையின் முன்னால் வந்து நில். ஏன்னா சக்கரக்கையன் தடங்கண்ணால் மலர விழித்து உன்னையே சுட்டி காட்டுகின்றான். என் ஒக்கலை மேலிருந்து உனக்கு குழந்தை இருக்குன்னா குழந்தை இல்லை அப்படிங்கிற மலடன் அல்லையேல் நீ என்ன பண்ணால் வந்து உன் முன்னாடி நில்லு, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. பாசுரம் புரியுதுன்னு நினைக்கிறேன். பாசுரம் முடிக்கலாமா? சக்கர கையன் தடங்கண்ணால் மலர விழித்து ஒக்கலை மேலிருந்து உன்னையே சுட்டி காட்டும் காண் தக்கது அரிதியேல் சந்திரா சலம் செய்யாதே மக்கட் பெறாத மலடனல்லையேல் வா கண்டாய். ஸ்ரீமதே ராம.